அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 15 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட மாற்றத்தையும் பலன்களையும் இந்த சிம்மராசி அன்பர்கள் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகப்பெருமானே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த டைமில் அந்த முருகப்பெருமானை நினைச்சு இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் எந்த விஷயம் நினச்சிருந்தாலுமே அவர் கூடிய விரைவில் அந்த விஷயத்தை நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் சிறந்த முறையில் ஒரே ஒரு கால் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு சொல்லப்படுதுங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் அனைத்திற்குமே சொல்யூஷனுக்கான மறக்காமல் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 15 நாட்களில் நிலவும் கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும்போது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானம், 8வது வீடான அஸ்தமஸ்தானத்தில் மற்றும் 7வது வீடான களத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்குது. இந்த அமைப்பு சில விஷயங்களில் வளர்ச்சியையும் சில விஷயங்களில் தடைகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல தான் இந்த 15 நாட்கள் உங்களுக்கு அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இருப்பினும் கூட சூரியன் குருவோடு இணைவது, புதன் வக்ர நிவர்த்தி அடைவது ஆகியவை யோகமான பலன்களையே உங்களுக்கு சுமூகமான நிலையாகவும் இருக்கக்கூடுங்க. மேலும் நீங்கள் இந்த 15 நாட்களில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு புதன் வக்ரகதி நிவர்த்தி இனிமையான காலத்தை வழங்கக்கூடியதாக இருக்குது. கடந்த சில வாரங்களாக பண வரவில் இருந்து வந்த தடைகள் நீங்கி கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகி வருமானம் சீராக இருக்கும். அதே நேரத்தில் பொருளாதாரம் மேம்படும். குறிப்பாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். சித்திரை முதல் நாளே சூரியன் உச்சம் அடைவது உங்களுக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து ஆதரவு மற்றும் உதவிகள் கிடைப்பது உறுதி செய்யும். செல்வாக்கு மிக்க மனிதர்களின் உறவு மற்றும் நட்பும் கடினமான காலங்களில் எதிர்கொள்ள உதவக்கூடும். மேலும் ஏப்ரல் மாதம் இறுதியில் நடக்க இருக்கும் சுக்கிர பயிற்சியால் தொழிலில் இந்த தடை இருந்து வந்த தடைகள் நீங்கி பணவரவு சற்று தூக்கலாகவே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாகவும் காணப்படுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதம் முதல் வாரத்திற்கு பிறகு, அதாவது சித்திரை மாதத்தின் இறுதியில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பொருளாதார நிலைகள் மேம்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே எந்த ஒரு தக்கு தடையுமே இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். மேலும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த 15 நாட்களில் ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு நேர் எதிர் வீடான கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை சித்திரை மாத தொடக்கத்தில் பலவிதமான தடைகளையும் விக்கிரதியான மனநிலையையும் உண்டாக்கலாங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி வரை எல்லா விஷயங்களிலுமே பொறுமையாக காப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொறுப்பை யாரிடமும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். அலுவலகத்தில் நீங்கள் விரும்பாத இடமாற்றங்கள் கிடைக்கும். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் பயிற்சியாவது ஒரு சில விஷயங்களில் சாதகமற்ற நிலையை ஏற்படுத்த இருக்குது. ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் என்பதால் சிம்ம ராசியினருக்கு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த 15 நாட்களில் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு குரு பயிற்சி 10வது வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் நடக்க இருக்கு. இதனால் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் கூட குருவின் பார்வை குடும்பம் மற்றும் தாயார் வழியில் உங்களுக்கு எல்லா ஆதரவுகளும் பெற்றுக் கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த 15 நாட்களில் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சிவபெருமான் மற்றும் அதிர்ஷ்டமான நிறங்கள் வந்து கிளிப்பச்சை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்க அனைவருக்குமே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி 15 நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயம் நினைச்சிங்களோ அவர் கூடிய விரைவில் அந்த விஷயத்தை நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை பொறுத்தவரையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி, அஸ்தமஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு என உங்களுடைய ராசியில் கிரக நிலைகள் அமையப்பட்டிருக்கு. மேலும் 1/4/2024 அன்று சுக்கிர பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. 13/4/2024 அன்று சூரிய பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு.
மேலும் 22/4/2024 அன்று செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 25/4/2024 அன்று சுக்கிர பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற போறாரு. எந்த காரியத்தையும் தீர ஆலோசித்து அதில் ஈடுபடும் குணமுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் எல்லா காரியங்களும் முன்னேற்றகரமாக நடக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். புதிய தொடர்புகள் அனைத்துமே ஏற்படும். திறமை வெளிப்படும். பல வகையிலும் முன்னேற்றம் பார்ப்பீங்க. சொத்து தொடர்பான விஷயங்களில் இழுபறியான நிலைகள் காணப்பட வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் உண்டாகும். சுப செலவுகள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு காரியங்களில் தாமதமான போக்குகள் காணப்படும். செலவு அதிகளவில் இருக்கும். தேவையான பண வசதிகள் கண்டிப்பாக கிடைக்கும். விரிவாக்க தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில் இருந்து பின்னர் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவங்க பயணம் செல்ல வேண்டிய நிலைகள் வரும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றங்களும் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாடும் முன் தயக்கம் ஏற்பட்ட பின்னர் தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். மேலும் புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. இடமாற்றங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க பெறும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டிய சூழ்நிலை வரும். உடன் பணிபுரியும் பணியாளர்களால் நன்மைகள் பல உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் நிச்சயமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகும். திறமை அனைத்தும் வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மைகளும் ஏற்படுங்க. மேலும் சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் நல்ல பெயர் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில் சற்று கவனமோடு செயல்படுவது நல்லது. அனைத்தும் சரியாகவே பயன்படுத்திக்கோங்க. மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் கலைத்துறையில் சார்ந்தவர்களுக்கு நிறைய விஷயமான விஷயங்கள் அனைத்திலுமே முன்னேற்றம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும். பிற மொழி பேசுபவர்கள் மூலமாக உதவிகள் பலவும் கிடைக்கப்பெறுங்க. மேலும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் உங்கள் நிலைமைகள் அனைத்தும் மாறும். நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்வீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க போதும். மேலும் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாகவும் காணப்படுவீங்க. பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கப்பெறும். இதனால் நீங்கள் சந்தோஷமாகவும் காணப்படுவீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் சிம்மராசி நண்பர்கள் அனைவருக்குமே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி 15 நாட்களில் என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் கிடைக்க போகுது, முக்கியமாக அவங்க ராசியில் இந்த 15 நாட்களில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்களையும் எப்படிப்பட்ட மாற்றங்களையும் இவங்க பெற போகிறாங்க, மேலும் இவங்க ராசியில் இந்த 15 நாட்களில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்யுது, அந்த பயணத்தில் எப்படிப்பட்ட பலனும் இவங்க பெற போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினச்சிங்களோ அவர் கூடிய விரைவில் அந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.